மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Kanchipuram மாவட்டம் தண்டலம் அருகே உள்ள பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நாள்தோறும் ஏராளமான கனரக வாகனங்கள் வந்து செல்வது வழக்கம். தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டமாக kanchipuram இருப்பதால் அந்த பகுதி எப்போதும் பரபரப்பாக காணப்படும். அந்த வகையில் கடந்த 9ஆம் தேதி நள்ளிரவு நேரத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் தொழிற்சாலையிலிருந்து ஏராளமான ஊழியர்களை ஏற்றிக்கொண்டு தனியார் பேருந்து ஒன்று வந்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தண்டலம் அருகே உள்ள பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் பேருந்து தொழிற்சாலை ஊழியர்களுடன் பயங்கர வேகமாக வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே அங்குள்ள ஜங்ஷன் பகுதிக்கு வந்தடைந்த போது தேசிய நெடுஞ்சாலையில் இடதுபுறமாக திரும்புவதற்காக சாலையை கடக்க முயன்றது. அந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக சென்னையிலிருந்து kanchipuram நோக்கி அதிவேகமாக வந்து கொண்டிருந்த ராட்சச டாரஸ் லாரி ஒன்று சாலையின் குறுக்கே வந்த தனியார் பேருந்தை பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த கோர விபத்தில் தனியார் பேருந்து தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதே நேரம் இந்த விபத்தில் சாலையின் குறுக்கே கடந்து சென்ற ஒருவருக்கு கால் முறிவு ஏற்பட்டதோடு லாரியின் ஓட்டுநர் லாரி முன்பக்க இடர்பாடுகளுக்கு நடுவில் மாட்டிக்கொண்டார். தனியார் நிறுவன பேருந்து தலைகீழாக கவிழ்ந்ததும் டாரஸ் லாரியின் முன்பக்கம் நொறுங்கியும் அதிக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே ஊழியர்களின் அலறல் சத்தம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். தகவலறிந்த ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் விபத்தில் சிக்கிய 9 ஊழியர்களை மீட்டு ஸ்ரீபெரும்புதூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் லாரி ஓட்டுநரை JCB இயந்திரம் மூலம் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர். நள்ளிரவில் நடந்த இந்த கோர விபத்தால் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் பரபரப்பையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.